ஒரு தையல் மிஷின் அப்படிங்கிறது, இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு வீட்டில் வந்து ஒரு தையல் மிஷின் கட்டாயமாக இருக்கணும். வீட்டில் இருக்கிற குடும்ப தலைவிக்கோ பெண் குழந்தைகளுக்கோ தையல்ங்கிறது ரொம்ப கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஒன்றுமே இல்லை, திடீர்னு வெளில கிளம்புறோம், ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறோம், இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறோம் போட்டுக்கிறதுக்கு. எடுக்கும்போது இந்த இடத்துல ஒரு சின்னதாக கிழிஞ்சிருக்கு அல்லது லூஸாக இருக்குது, கொட கொடன்னு இருக்குது, இடுப்பு வந்து லூஸாக இருக்குது அப்படிங்கும்போது அதை போட்டுக்க முடியாது. நம்ம கிட்ட ஒரு தையல் மிஷின் இருந்ததுன்னா நம்ம என்ன செய்யலாம், டக்குன்னு ஒரு பிடிச்சிடலாம். அந்த எக்ஸஸாக இருக்கிற அளவை வந்து பிடிச்சி டைட்டாக போட்டு போயிடலாம். அதே மாதிரி ஒரு கிழிஞ்சு போயிடுது, உடனே நம்ம தச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு உள்ள ஒரு சுச்சுவேஷனில் வெளியில் வந்து எந்த டைலர்ஸும் வந்து உங்களுக்கு பழைய துணி தச்சு கொடுக்கறதே கிடையாது. இந்த கையை பிடிச்சி கொடுங்க, இடுப்பை பிடிச்சி கொடுங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா கேட்பாங்க. இல்லைனாக்கா என்னங்க முப்பது ரூபாயா அப்படின்னு கேட்டாக்கா, இல்லைங்க நேரம் இல்லை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ அதனால இந்த மாதிரி ஒரு மிஷின் இருந்தது அப்படின்னா அந்த செலவுகளை பொருளாதாரத்தில் நம்ம குறைச்சிக்கலாம். தேவைப்பட்ட விதத்தில் தேவைப்பட்ட மாதிரி தைச்சிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக போய் பிளவுஸ் சுடிதார் தைக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் ஒரு லாட் அமௌண்ட் வந்து நமக்கு அதில் சேவ் ஆகுங்க. அந்த தையல் டைலரிங்காக நம்ம பண்ணுற செலவில் அதை நம்ம வந்து குறைச்சிக்கலாம், அந்த செலவை குறைச்சிக்கலாம். தையல் மிஷின் அப்படிங்கிறது ஒரு ஒரு வீட்டுக்கும் ரொம்ப மஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். நான் வந்து என்னுடைய பதினாலு வயதிலிருந்து நான் தைக்க ஆரம்பித்தேன். நான் பதினாலு வயசில் தையல் கற்றுக்கிட்டேன். நான் அதுலேருந்து இத்தனை வருஷம் நான் அபவ் ஃபிஃப்டி ஆகுது எனக்கு. நான் இவ்வளோ நாள் நான் தைச்சிக்கிட்டே தான் இருக்கேங்க.